அண்மை செய்தி. ஊரக வளர்ச்சி ஊராட்சித்துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்கு புதிய வாகனம். 10 வாகனங்களை கொடியசைத்து தொடங்கி வைக்கும் முதலமைச்சர். 10 மாவட்டங்களில் 19 ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடங்கள் திறந்து வைக்கப்படுகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் 10 மாவட்டங்களில் 19 ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்கள் திறந்து வைக்கப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருநங்கைகளின் நலனிற்காக சேவை புரிந்த திருநங்கை சந்தியா தேவிக்கு விருது வழங்கப்படுகிறது. கால்நடை தீவன தொழிற்சாலை அமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. ஊரக வளர்ச்சி ஊராட்சித்துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்கு புதிய வாகனம் அளிக்கப்பட்டிருக்கிறது. 10 வாகனங்களை கொடியசைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். 10 வாகனங்களை கொடியசைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். ஊரக வளர்ச்சி ஊராட்சித்துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்கு புதிய வாகனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறைகளுக்கு புதிய வாகனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 10 வாகனங்களை கொடியசைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். ஊரக வளர்ச்சி ஊராட்சித்துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்கு புதிய வாகனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். ஷெர்லி, ஊரக வளர்ச்சி ஊராட்சி துறை அலுவலர்கள் பயன்பாட்டிற்கு புதிய வாகனம் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
இன்று பல்வேறு திட்டங்களை துவக்கி வைப்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமைச் செயலகம் வந்திருக்கிறார். அவர் முன்னதாக முதல் நிகழ்ச்சியாக ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் அலுவலர்கள் பயன்பாட்டிற்கான வாகனங்களை தற்போது துவக்கி வைத்திருக்கிறார். குறிப்பாக இத்துறை சார்பாக 391 வாகனங்களை வழங்கியிருக்கிறார். இதற்காக 35 கோடியே 25 லட்சம் ரூபாயான வாகனங்கள் தற்போது இந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடையாளமாக 10 வாகனங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய நுழைவாயில் அருகே அந்த வாகனங்களை கொடியசைத்து துவக்கி வைத்திருக்கிறார். இந்த நிகழ்வின் போது துறை சார்ந்த அமைச்சர் ஐ. பெரியசாமி மற்றும் துறையின் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி மற்றும் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக இந்த நிகழ்வை தொடர்ந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் சார்பில் சிவகங்கை, தேனி, திருவாரூர், கள்ளக்குறிச்சி, மதுரை, ராமநாதபுரம் மற்றும் திருவண்ணாமலை, கன்னியாகுமரி, திருச்சிராப்பள்ளி, வேலூர் ஆகிய மாவட்டங்களுக்காக 71 கோடியே 94 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய 19 ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டங்களையும் முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் திருநங்கை நலனுக்காக சிறப்பான முறையில் சேவையாற்றிய திருநங்கைகளுக்கு விருது வழங்கும் விழா ஒன்று நடைபெற இருக்கிறது. இது தேர்ந்தெடுக்கப்பட்ட கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த திருநங்கை சத்யாதேவிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விருது வழங்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு இணையத்தின் சார்பில் 10 கோடியே 61 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய 50,000 லிட்டர் பால் உற்பத்தி திறன் கொண்ட 2 பால் பண்ணைகளையும் 5000 லிட்டர் திறன் கொண்ட தயிர் மற்றும் மோர் தயாரிக்கும் ஆலை மற்றும் ஆய்வக கட்டிடத்தையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்க இருக்கிறார் காணொலி காட்சி வாயிலாக. இதனைத் தொடர்ந்து இந்த இரண்டு நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்கின்றன.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.